கல்வி கலாசார மேம்பாடுகளுக்கு ஒத்துழைப்பதில் இந்தியா அக்கறை, ஜெய்சங்கருடனான சந்திப்பில் பிரதமரிடம் உறுதி என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருக்கின்ற பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று வியாழக்கிழமை இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து உரையாடியிருக்கிறார். இருதரப்பு விவகாரங்களில் கவனம் செலுத்தும் வகையில் இந்த பேச்சுவார்த்தை அமைந்திருந்தது. இலங்கைக்கு இந்தியா வழங்கி வரும் உதவிகளை தொடர்ந்தும் வலுப்படுத்தவும் கல்வி, கலாசாரம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் மேம்பாடுகளுக்கு ஒத்துழைப்பது பற்றியும் இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. நாட்டில் ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு நண்பன் என்ற ரீதியில் இந்தியா வழங்கிய உதவிகளுக்கும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய நன்றி தெரிவித்திருக்கிறார். இந்த விஜயத்தில் புதுடில்லியில் உள்ள தாம் கல்வி கற்ற ஹிந்து பாடசாலைக்கும் பிரதமர் சென்றிருந்தார். கல்வி கல்லூரியினுடைய நினைவுகளை மீட்டிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய 30 வருடங்களின் பின்னர் தமது பாடசாலை அடைந்திருக்கின்ற மாற்றங்கள் குறித்து பெருமிதம் அடைந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த விஜயத்தின் முக்கிய அம்சங்களின் பிரதானமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்கவும் ஏற்பாடாகியுள்ளதுடன் இந்திய வர்த்தக பேரவை மற்றும் சமூக முன்னோடிகளையும் பிரதமர் சந்திக்க உள்ளதாகவும் இந்திய அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களை மேற்கோள் காட்டி அந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். இன்னும் பல்வேறு முக்கியமான விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த சந்திப்பு குறித்து இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் தமது சமூக ஊடக பக்கத்திலும் பதிவிட்டிருக்கின்றார். குறிப்பாக இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியவை புதுடில்லியில் சந்தித்ததில் மகிழ்ச்சி, கல்வி மற்றும் திறன் மேம்பாடு ஆகியவற்றில் இந்தியா தொடர்ந்தும் இலங்கைக்கு ஒத்துழைக்கும் என்ற விடயம் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹரிணி அமரசூரிய பிரதமராக பதவியேற்ற பின்னர் இந்தியாவுக்கு மேற்கொள்ளும் முதல் உத்தியோகபூர்வ விஜயம் இதுவாகும். எனவே இந்திய தொழில்நுட்ப கழகம் மற்றும் நிதி ஆயோக் போன்ற நிறுவனங்களுக்கும் இலங்கையின் பிரதமர் விஜயம் செய்திருக்கிறார். கல்வி, புத்தாக்கம் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் ஒத்துழைப்புகளை வழிகளை ஆராய்ந்ததுடன் கல்வி மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்தும் இதன் பொழுது கலந்தாலோசிக்கப்பட்டிருப்பதான தகவல்களும் பிரதானமான செய்திகளாக அதில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.